வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. தமிழக முதல்வர் பிறந்த நாளையொட்டி நூறு நாள் வேலை செய்யும் பணியாளர்களுக்கு இலவச உணவு வழங்கப்பட்டது. திருவள்ளூர் அடுத்த திருப்பாச்சூர் ஊராட்சியில் திமுக மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் எம் எம் லிங்கேஷ்குமார் ஏற்பாட்டிலும், சிறுபான்மை பிரிவு மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசரின் ஆலோசனைப்படியும், திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் திருத்தணி எஸ் சந்திரன், திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் விஜி ராஜேந்திரன் மற்றும் பூண்டி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் கிறிஸ்டி என்கின்ற அன்பரசு ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி நூறு நாள் வேலை செய்யும் நூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்களுக்கு இலவச உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் ப சிட்டிபாபு, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தா மோதிலால், ஒன்றிய பொருளாளர் த நடராஜன், ஒன்றிய விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் ப கலையரசன், கிளை செயலாளர்கள் ரகு, கிருஷ்ணன், குமார், செல்வம், ரமணன், செல்வம், விக்ரம், ரிஷ்வான், சுரேஷ், மாரி, பிரேம், பகவதி, அப்புன் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
உள்ளதை உள்ளபடி உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை குரல் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.